நாளாந்தர அரசியல்வாதியை போல செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி, மன்னிப்பு கேட்க வேண்டும். சி பி ராதாகிருஷ்ணன் தமிழன் என்பதை விட அவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக பாஜக கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் தமிழராய் இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எம்பிகளும் அவருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என பிரச்சாரம் எழுப்பப்பட்டுள்ளது. அவர் தமிழர் என்பதை விட ஆர் எஸ் எஸ் காரர் என்பதை அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். எனவே ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் உள்ள ஆர் எஸ் எஸ் இன் பிரச்சாரராக உள்ள சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கும் பேச்சுக்கு இடமில்லை. இந்திய கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டிக்கு இந்திய கூட்டணியில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எம்பிகளும் ஆதரவு அளிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் சுதர்சன் ரெட்டி ஆந்திராவில் இருந்து நிறுத்தப்பட்டுள்ளார். எனவே ஆந்திராவில் உள்ள அனைத்து எம்பிகளும் சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு அளிக்க அளிக்க வேண்டும் என கூறினால் பாஜக கூட்டணியினர் ஏற்றுக்கொள்வார்களா எனவும் கேள்வி எழுப்பினார். எனவே தமிழரை ஆதரிக்க வேண்டும் என்ற பிரச்சாரம் எந்த விதத்திலும் அழுத்தம் இல்லாதது என கூறினார் என்று நாடாளுமன்றத்தில் முப்பது நாட்களுக்கு மேல் சிறைப்படுத்தப்பட்டுள்ள முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கான மசோதா தாக்கல் செய்யப்பட இருப்பது குறித்த கேள்விக்கு பாஜக எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவது, மத்திய அரசுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை சட்டத்தின் மூலம் ஒடுக்குவது, கைது செய்வது, சித்திரவதை செய்வது, ஜாமீனில் வெளியே வர முடியாத வகையில் புதிய சட்டங்களை கொண்டு வருவது என தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகிறார்கள். தற்பொழுது எதிர்க்கட்சி முதல்வர்கள், அமைச்சர்கள் ஒடுக்குவதற்கு இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது கண்டிக்கத்தக்கது. இந்த சட்டத்தை எதிர்க்கட்சி எம்பிகள் எதிர் எதிர்ப்பார்கள் என கூறினார். எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டும் வகையில் பேசியது குறித்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆம்புலன்ஸ் மீது கோப கோபமா அல்லது வேறு யார் மீது உள்ள கோபத்தை ஆம்புலன்ஸ் டிரைவர் மீது காண்பித்துள்ளார். உலகம் முழுவதுமே ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிட வேண்டும் என்பது நியதி. எடப்பாடி பழனிசாமி பேசியதில் கொடுமையான விஷயம் என்னவென்றால் ஆம்புலன்ஸ் டிரைவர் நோயாளியாக போக வேண்டிய நிலை ஏற்படும் என பேசியது ஒரு நாளாந்தர அரசியல்வாதியை போல பேசியது கண்டனத்துக்கு உரியது. ஒரு முன்னாள் முதல்வர் இப்படி பேசியிருப்பது வன்மையான கண்ட கண்டனத்துக்கு உரியது. இதற்கு அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது.
இந்த தேர்தலில் தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதை ஒட்டி அவர் தமிழர், ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்கிற ஒரு பிரச்சாரம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. அவர் தமிழர் என்பதை விட அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் என்பதை நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஆகவே ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் உள்ள அல்லது ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சாரகராக உள்ள சி பி ராதாகிருஷ்ணனை மற்றவர்கள் ஆதரிக்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஆகவே இப்போது இந்தியா கூட்டணியின் சார்பில் உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவரை இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் என்கிற முறையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது, இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்ப சுதர்சன் ரெட்டி ஆந்திராவிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் சுதர்சன் ரெட்டிக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளுமா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே இந்த தமிழர் ஆகவே ஆதரிக்க வேண்டும் என்கிற அந்த பிரச்சாரம் என்பது எந்த விதமான அழுத்தமும் இல்லாதது, எந்த விதமான அர்த்தமற்றது என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு சிமெண்ட் ஆலைகள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாவட்டம். ஆனால் அதுல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. இந்த ஏழு சிமெண்ட் ஆலைகளுக்கும் ஏராளமான குவாரிகள் உருவாக்கப்பட்டு பல குவாரிகள் இப்போது அதனுடைய முழுமையான கற்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு பயன்படாத நிலையில் இருக்கிறது. இந்த பயன்படாத குவாரிகள் குவாரிகளில் எல்லாம் மனிதர்களும் ஆடு மாடுகளும் விழுந்து இறந்து போகக்கூடிய ஏராளமான விபத்துக்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த குவாரிகளை எல்லாம் மூட வேண்டும், பயன்பாட்டில் இல்லாத குவாரிகளை மூட வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை இந்த மாவட்ட மக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இதை அரசு கவனத்தில் கொண்டு பயன்பாட்டில் இல்லாத குவாரிகளை மூடுவதற்கு முன்வர வேண்டும். இந்த மாவட்டத்தில் ஏராளமான பல ஏரிகள், குளங்கள் என்பது இருக்கிறது. அதில் இருக்கிற மண்ணை கொண்டு வந்து இதை நிரப்ப முடியும். ஏரிகளில் அதிகமான நீரை தேக்குவதற்கு அது வந்து பயன்படும். அந்த வகையில் ஒரு இரட்டை பலன் என்பது கிடைக்கும். ஆகவே இந்த மாவட்ட மக்களுடைய கால்நடைகள் மற்றும் மனித உயிர்களை காப்பாற்றுகிற வகையில் அரசு இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன்.
தூய்மை பணியாளர் விஷயத்துல வந்து விசிகாவுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது என்ன மாதிரி நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கலாம். தோழர் திருமாவளவன் அவர்கள் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பணி நிரந்தரம் என்பது ஒரு சாதிய ரீதியாக அவர்கள் தொடர்ந்து அதிலேயே இருத்தப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது ஏற்படும். ஆகவே அந்த பணி நிரந்தரம் என்பது பொருத்தமானதல்ல என்கிற கருத்தை அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
நாங்கள் எங்களை போன்றவர்கள் சொல்றது, அந்த பரம்பரையாக அந்த தொழிலே யாரும் இருக்க வேண்டும், இப்போது வேலை செய்கிறவர்களுடைய அடுத்த தலைமுறையும் அதிலேயே நீடிக்க வேண்டும் என்கிற முறையில் யாரும் கோரிக்கை எழுப்பவில்லை. இப்போது பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்கள் முன்வைத்திருக்கிற மிக முக்கியமான கோரிக்கை. ஆகவே அந்த கோரிக்கை மிக மிக நியாயமான ஒன்று. இந்த தலைமுறை பணி நிரந்தரத்தின் மூலமாக ஒரு கூடுதலான பொருளாதார வாய்ப்பையும் பணி பாதுகாப்பையும் பெறுவதன் மூலமாக அவர்களுடைய குழந்தைகளை நல்ல முறையில் கல்வி கற்க வைத்து உயர்கல்விக்கு அனுப்பி வேறு பணிகளுக்கு அனுப்புவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். மாறாக இவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாகவும் தனியார் நிறுவனத்தை அண்டியும் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் எந்த விதமான பொருளாதார ரீதியாக ஒரு குடும்பத்திலே முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இருக்காது. இதுதான் இதுல ஒன்றும் பெரிய எங்களுக்கு அவங்களுக்கு இல்லை. அது அவருடைய நிலைப்பாடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய நிலைப்பாட்டை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற தொழிலாளர்களுடைய கோரிக்கையை நாங்கள் வற்புறுத்துறோம்.
சார், இன்னைக்கு இந்த மத்திய அரசு வந்து ஒரு புதிய மசோதா அறிமுகப்படுத்துது. அமைச்சர்கள், முதல்வர், பிரதமர்லாம் வந்து முப்பது நாள் காவல்ல இருந்தாலே வந்து பதவி நீக்கம். அது சரியான இதுங்களா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தை பொறுத்தவரை எதிர்கட்சிகளை ஒடுக்கு ஒடுக்குவது அல்லது மத்திய அரசுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை சட்டத்தின் மூலமாக ஒடுக்குவது, கைது செய்வது, சித்திரவதை செய்வது, ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு பல புதிய சட்டங்களை எல்லாம் அவர்கள் இயற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இது வந்து முழுக்க முழுக்க எதிர்கட்சி முதல்வர் முதல்வர்களை, எதிர்கட்சி அமைச்சர்களை ஒடுக்குவதற்கு தான் அது பயன்படும். இந்த மாதிரியான ஜனநாயக விரோதமான பல சட்டங்களை கடந்த பத்தாண்டு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது. அவற்றையெல்லாம் எதிர்த்த போராட்டத்தை இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்துறோம். ஆகவே பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்தையும் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட எதிர்க்கும்.
அரசு கலைக்கல்லூரியில் ஏழாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்குது.
அதே மாதிரி சார், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி
அரசு கல்வித்துறை கல்லூரியில் ஏழாயிரம் பணியிடங்கள், பேராசிரியர் பணியிடங்கள்.
அரசு கலைக்கல்லூரி மட்டுமல்ல, ஆரம்ப பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஏற்கனவே நிரந்தர ஆசிரியர்கள் என்பதை விட தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், மதிப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய ஆசிரியருடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக இருக்கு தமிழ்நாட்டில். அது கல்லூரியா இருந்தாலும் பள்ளியா இருந்தாலும். ஆகவே ஆசிரியர் ஒரு தரமான கல்வியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் இந்த ஆசிரியர் காலி பணியிடங்கள் முழுமையாக நிரப்பப்பட வேண்டும். ஏற்கனவே தொகுப்பூதியத்தில், மதிப்பூதியத்தில் ஏற்கனவே டெட்டு தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் உடனடியாக பணி வாய்ப்பை வழங்கக்கூடிய வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி
போதும்.
பிரச்சாரத்தின் போது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குறுக்க வேணும்னே விடுறாங்க இந்த மாதிரி எடப்பாடி.
எடப்பாடி எடப்பாடி.
அதாவது எடப்பாடிக்கு ஆம்புலன்ஸ் மேல கோபமா, வேறு யார் மேல இருக்கிற கோபத்தையோ ஆம்புலன்ஸ் டிரைவர் மேல காமிச்சார் போல் இருக்கு. உலகம் முழுவதுமே ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிட வேண்டும் என்பது எல்லோருக்குமே நடைமுறையில கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே ஆம்புலன்ஸ், அதை விட கொடுமை என்னன்னா, ஆம்புலன்ஸ் டிரைவர் பேஷண்டா போக இருக்கின்ற அளவுக்கு ஒரு ஒரு நாளாந்தர அரசியல்வாதியை போல அவருடைய அந்த பேச்சு என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஒரு முன்னாள் முதலமைச்சர் இப்படி பேசியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆம்புலன்ஸுக்கு இந்த மாதிரி அவர் இந்த பேசுவது என்பதற்காக அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
சார், ஒரு முதல்வர் இல்ல இல்ல உ- உங்க சம்பந்தப்பட்ட கேள்வி சார்.
போதும், நாலஞ்சு விஷயம் வேணாங்க, போங்க.
சார், உங்க சம்பந்தப்பட்ட கேள்வி தான்.
இது போதும், நீங்க பூரா போங்க போங்க.